Hello viewers, September 7 Vinayagar சதுர்த்திக்கு பிறகு ஜோதிட ரீதியாக சில முக்கியமான கிரகங்களுடைய இடப்பெயர்ச்சியானது ஏற்பட போகிறது. ஸோ இதன் விளைவாக இனி வரப்போகின்ற நாட்கள்ல பல எதிர்பார்க்காத திருப்பங்களை thulam rasi நேயர்களுடைய வாழ்க்கையில சந்திக்க போறாங்க. பொதுவாகவே கிரகங்களுடைய மாற்றங்கள் தான் மனிதனுடைய வாழ்க்கையில நிறைய ஏற்ற இறக்கங்களை கொடுக்க கொடுங்க. அந்த வகையில தான் இந்த ஒரு சதுர்த்திக்கு பிறகு பார்த்தீங்கன்னா பல முக்கியமான திருப்பங்களை கிரகங்களின் அடிப்படையில நிகழ உள்ளது. இதன் விளைவாக தான் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக இந்த ஒரு விநாயகர் சதுர்த்திக்கு பிறகு thulam rasi நேயர்களுடைய வாழ்க்கையில இதெல்லாம் நடக்க போகுது அப்படின்னு அதிகமாக எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. விநாயகருடைய ஆசியால சங்கடங்களும் பிரச்சனைகளும் தீரப்போகிறதா, இல்லை என்றால் மேலும் அதிகரிக்க போகுதா என்பது குறித்த தகவலை தான் நம்ம டீட்டெயிலாக தெரிந்து கொள்ள போகிறோம். அதாவது இனி வரப்போகின்ற நாட்கள்ல தொழில் ரீதியாக முன்னேற்றகரமான சூழல் அமையுமா, ஏதாவது நாம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா, அந்த இன்வெஸ்ட்மெண்ட் மூலமாக ஏதாவது நல்ல லாபம் கிடைக்கக்கூடுமா, இல்லை என்றால் தற்போது இருக்கின்ற தொழிலையே நம்ம செய்துட்டு வரலாமா, ஆரோக்கியத்துல முன்னேற்றகரமான சூழல் அமையுமா, குடும்பத்துல நிலைமையானது சாதகமாக இருக்குமா, இல்லை என்றால் தேவையில்லாத சண்டை சச்சரவுகளானது வரப்போகுதா என்பது குறித்த பல முக்கியமான டீட்டெயிலான தகவலை தான் நம்ம முன்கூட்டியே தெரிந்து கொண்டு இனி அதற்கு தகுந்தாற் போல நடந்து கொள்ள போகிறோம். எனவே thulam rasi நேயர்களுக்கு அடுத்தது நல்லது நடந்தாலும் சரிங்க, இல்லைனா ஏதாவது கெட்டது வரப்போவதாக இருந்தாலும் சரிங்க, எந்தவித பிரச்சனைகளும் இல்லாமல் இருப்பதற்கு நீங்க மறக்காம விநாயகர் சதுர்த்தி அன்று அருகம்புல் மற்றும் 1 ரூபாய் நாணயத்தை வைத்து இப்படி மட்டும் நீங்க சேர்த்து வழிபாடு செய்து கொள்ளுங்கள். இதன் மூலமாக உங்களுடைய சங்கடங்களும் பிரச்சனைகளும் தீர்ந்து உங்களுடைய வாழ்க்கையில சந்தோஷமானது நிலைத்து நிற்க ஆரம்பிக்குங்க. அதே போல இந்த ஒரு நவக்கிரக தோஷங்கள் ஏதாவது இருந்தா அதுவும் நிவர்த்தி பெற ஆரம்பிக்குங்க. ஸோ thulam rasi நேயர்கள் விநாயகர் சதுர்த்தி அன்று எந்த நேரத்தில் வழிபாடு செய்து கொள்ளணும், மேலும் இந்த ஒரு சதுர்த்திக்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கையில ஜோதிட ரீதியாக நல்லது நடக்க போகுதா இல்லைனா கெட்டது வரப்போகுதா அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் டீட்டெயிலாக தெரிந்து கொள்ளலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 6/9/2024 வெள்ளிக்கிழமை மாலை நேரம் சரியாக 3 மணிக்கு மேல இந்த ஒரு விநாயகர் சதுர்த்தியானது ஆரம்பித்து அடுத்த நாள் செப்டம்பர் 7ஆம் தேதி மாலை நேரம் சரியாக 5:31 மணிக்கு பார்த்தீங்கன்னா முடிவடைய போகிறது. இதன் பிறகுதான் பார்த்தீங்கன்னா ஜோதிட ரீதியாக சில முக்கியமான கிரகங்களுடைய மாற்றங்களும் ஏற்பட போகிறது. அதாவது அஷ்டமஸ்தானத்துல குரு, பாக்கியஸ்தானத்துல செவ்வாய், லாபஸ்தானத்துல சூரியன் மற்றும் புதன், அயன சயன போகஸ்தானத்துல சுக்கிரன் கேது, பஞ்சமஸ்தானத்துல சனி, ரணருண ரோகஸ்தானத்துல ராகு என்று கிரக நிலைகளானது அமைஞ்சிருக்குங்க. ஸோ இதை வைத்து தான் thulam rasi நேயர்களுக்கான பலன்களும் கணிக்கப்பட்டு இருக்கு.
thulam rasi நேயர்களே, thulam rasi அன்பர்களுக்கு இனி வரப்போகின்ற நாட்களானது உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் ராசியில ஆட்சி பெற்று பலமாக அமர்ந்து இருக்காரு. ஸோ இந்த ஒரு விநாயகர் சதுர்த்திக்கு பிறகு விநாயகருடைய ஆசியால எதிலுமே முன்னேற்றம் காணப்படக்கூடிய ஒரு சூழ்நிலையானது thulam rasi நேயர்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. விரும்பிய பொருட்களை வாங்கி மனம் மகிழக்கூடிய சூழ்நிலைகளானது உருவாக போகிறது. மேலும் thulam rasi நேயர்களுக்கு முக்கிய நபருடைய அறிமுகமும் உதவியும் கிடைக்குங்க. நண்பர்கள் மூலமாக உதவிகள் கிடைக்கும். மரியாதையானது வெளி வட்டாரங்கள்ல அதிகரிக்க ஆரம்பிக்குங்க. திட்டமிட்ட காரியங்கள் நன்றாக நடந்து முடியுங்க. இதன் மூலமாக thulam rasi நேயர்கள் ரொம்பவே மகிழ்ச்சியில இருப்பீங்க அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் thulam rasi நேயர்களுக்கு தொழில் சார்ந்த வாழ்க்கையை வைத்து பார்க்கும்போது உங்களுடைய தொழில் வியாபாரமானது எதிர்பார்த்தபடி சிறப்பாக நடக்க கொடுங்க. பெரிதளவுக்கு தொழில எந்தவித முடக்க நிலையோ ஏற்பட போவது கிடையாது. பண வரவானது அதிகரிக்கக்கூடிய வகையில சூழ்நிலைகளானது அமைஞ்சிருக்குங்க. பழைய கடன்களை திருப்பி செலுத்தக்கூடிய நிலையும் பார்த்தீங்கன்னா உருவாக ஆரம்பிக்கும். அந்த அளவிற்கு பொருளாதார ரீதியாக thulam rasi நேயர்களுக்கு ஓரளவுக்கு முன்னேற்றகரமான சூழல் இருக்குங்க. நீண்ட நாட்களாகவே இருந்து வந்த ராஜாங்க ரீதியிலான சிரமங்களில் இருந்து விடுபடுவீர்கள். உத்தியோகஸ்தர்கள் நிலையானது மேம்பட்டு காணப்படுங்க. அரசாங்க அனுகூலமானது ஏற்படக்கூடும். அரசாங்கம் தொடர்பாக ஏதாவது காரியங்கள் நடப்பதாக இருந்தாலும் சரிங்க, அரசாங்கம் தொடர்பாக வேலைக்கு நீங்க ட்ரை பண்ணக்கூடியவர்களாக இருந்தாலும் சரிங்க, இப்போது thulam rasi நேயர்களுக்கு மொத்தத்துல அரசாங்க ரீதியாக அனுகூலமான பலன்கள் ஏற்படக்கூடிய வகையில விநாயகர் உங்களுக்கு சிறப்பாக பார்த்தீங்கன்னா இனி வரப்போகின்ற நாட்களை அமைத்து கொடுத்து இருக்காரு அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் உங்களுடைய குடும்பங்கள்ல இருந்து வந்த குழப்பங்கள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றாக நீங்க ஆரம்பிக்குங்க. வேடிக்கை வினோத நிகழ்ச்சிகள்ல குடும்பத்துடன் சென்று கலந்து கொள்ள நேரிடலாம். சிலருக்கு திருமணமானது கைக்கூடி வரக்கூடிய வகையில நிலைமையானது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. ஸோ மறக்காம விநாயகர் சதுர்த்தி அன்று விநாயகரை மனதார வழிபாடு செய்துக்கோங்க. கணவன் மனைவிக்கு இடையே நெருக்கமானது ஏற்படும். பிள்ளைகளால நன்மைகள் உண்டாகும். குறிப்பாக பெண்களுக்கு எதிர்பார்த்த உதவிகளானது மற்றவர்களிடம் இருந்து சாதகமாக கிடைக்கக்கூடிய வகையில அமைஞ்சிருக்குங்க. விரும்பிய பொருட்களை வாங்கி மனம் மகிழ்வீர்கள். மொத்தத்துல விநாயகருடைய ஆசையால இந்த ஒரு விநாயகர் சதுர்த்திக்கு பிறகு நிலைமையானது பாத்தீங்கன்னா thulam rasi நேயர்களுக்கு சாதகமாகவே அமைஞ்சிருக்குங்க. இருந்தாலுமே நீங்க இந்த முழுமையான பலனை உங்களுடைய வாழ்நாள் முழுவதுமே நீங்க பெற்றுக்கொள்வதற்கு, அதாவது அடுத்த 365 நாட்களுமே நீங்க இந்த மாதிரியான சுபமான விஷயங்களை உங்களுடைய வாழ்க்கையில பெற்றுக்கொள்வதற்கு நீங்க மறக்காம விநாயகர் சதுர்த்தி அன்று பாத்தீங்கன்னா சரியாக, அதாவது 7ஆம் தேதி சனிக்கிழமை மதியம் வேளையில சரியாக 11 மணியில இருந்து 1:30 மணிக்குள்ள பாத்தீங்கன்னா உங்களுடைய வீடுகளில் விநாயகருக்கு முன்பாக நீங்க காமாட்சி விளக்குல தீபத்தை ஏற்றி வைத்து உங்களுடைய வலது உள்ளங்கையில அருகம்புல் மற்றும் 1 ரூபாய் நாணயத்தை வைத்து விநாயகரை வழிபாடு செய்து கொண்டு ஓம் கம் கணபதியே நமக அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை 9 முறை உச்சரித்து கொண்டு அந்த நாணயத்தையும் அருகம்புல்லையும் விநாயகருடைய பாதத்திற்கு கீழாக வைத்து விட்டு வழிபாடு செய்துக்கோங்க.
இதன் மூலமாக உங்களுடைய கடன் பிரச்சனைகள் தீர்ந்து செல்வ செழிப்போடு குடும்பங்களில் சந்தோஷமான சூழ்நிலையோடு ஆரோக்கியத்தில் திருப்திகரமான நிலையும் ஆரோக்கியத்தில் முன்னேற்றகரமான சூழலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அமைய ஆரம்பிக்குங்க. ஸோ மறக்காமல் பார்த்தீங்கன்னா விநாயகர் சதுர்த்தி அன்று மறக்காமல் இந்த நேரத்தில் பர்டிகுலராக வழிபாடு செய்துக்கோங்க, நல்லது நடக்குங்க. thulam rasi நேயர்கள் கண்டிப்பாக வழிபாடு செய்துக்கோங்க. எல்லோருமே செய்யலாம். பர்டிகுலராக thulam rasi நேயர்கள் கண்டிப்பாக செஞ்சுக்கோங்க. உங்களுக்கு இன்னுமே நல்லது அதிகமாக நடக்க ஆரம்பிக்கும். கலைத்துறையில இருக்கக்கூடியவர்களுக்கு வாகனத்தை ஓட்டும் போது கவனமாக இருந்துக்கோங்க. எதிர்பார்த்த தகவல்கள் தாமதமாக வரலாம். இருந்தாலுமே கூட இருப்பவர்களிடம் எந்த விஷயத்தையும் சொல்லும்போது கவனமாக இருங்க. யாரையும் முழுசா நம்பி உங்களுடைய பர்சனல் விஷயத்தை ஷேர் பண்ண வேண்டாங்க. அப்புறம் ஏண்டா நம்ம அவங்க கிட்ட சொன்னோம் அப்படின்னு நினைச்சு ஃபீல் பண்ணுவீங்க. பொருளாதார ரீதியாக நல்ல ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் பார்ப்பீர்கள். எதிர்ப்புகள் விலக ஆரம்பிக்கும். கடன் தொடர்பான பிரச்சனைகள் தீருங்க. பல வகையான யோகங்களானது ஏற்பட ஆரம்பிக்கும். அரசியல் துறையினருக்கு மனக்குழப்பங்கள் நீங்கும். ஆனாலுமே பிறருடன் பழகும் போது நிதானத்தோடு இருக்க வேண்டும். தொழிலில் முன்னேற்றமான சூழலானது ஏற்படுங்க. பொருளாதார முன்னேற்றம் உண்டாகும். பழைய பாக்கியங்கள் வசூலிப்பதில் வேகம் பிடிக்கும். மாணவர்களுக்கு கல்வியில வெற்றி பெற எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்துமே சாதகமான பலன்களை முழுமையாக பெற்றுத்தரக்கூடிய வகையில அமைஞ்சிருக்குங்க. மேலும் thulam rasi சித்திரை 3 மற்றும் 4ஆம் பாதத்துல இருக்கக்கூடியவர்களாக இருந்தீங்கன்னா வீடியோக்கு கீழே எஸ் அப்படின்னு டைப் பண்ணுங்க. மேலும் உங்களுக்கு விநாயகர் பிடித்த கடவுளாக இருந்தா ஓம் கம் கணபதியே நமக அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தையும் கமெண்ட்ஸ்ல 3 முறை டைப் பண்ணுங்க. மேலும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விநாயகர் சதுர்த்திக்கு பிறகு பர்டிகுலராக மனதில் இருந்து வந்த காரணம் இல்லாத வருத்தங்களும் குழப்பங்களும் மறைய ஆரம்பிக்குங்க. மன தெளிவோடு இருப்பீங்க. பண நடமாட்டமானது சீராக இருக்குங்க. பணத்துக்கு பிரச்சனை இருக்காது. இடமாற்றம், நிலைமாற்றம் ஆகியவை சிலருக்கு ஏற்படலாம். தம்பதிகளுக்குள் ஒவ்வொருவரால் அனுகூலமானது ஏற்படுங்க. எதிரிகளை அடக்கி போவார்கள். எதிரிகள் உங்களை பார்த்து அடங்கி போவார்கள். கூட்டு தொழிலில் ஈடுபாடு உள்ளவர்கள் அதிக லாபத்தை பெற்றுக்கொள்ளலாம். அடுத்து thulam rasi சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் சிறு சிறு பாதிப்புகளானது ஏற்படலாங்க. இருந்தாலுமே பெரிதளவுக்கு பிரச்சனைகள் ஏதும் வரப்போவது கிடையாது. இருந்தாலுமே சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தாலுமே அதற்கு உரிய மருத்துவரை உடனடியாக அணுகுவதன் மூலமாக பிரச்சனைகள் பெருசாகாம பார்த்துக்கலாங்க. பிள்ளைகளால் சந்தோஷங்கள் கிடைக்க பெறுவீர்கள். அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கைக்கூடி வரும். தாயுடைய உடல் நலன்ல கவனம் செலுத்தி வருவது அவசியமாகும். தெற்கு தென்கிழக்கு திசைகளானது உங்களுக்கு அனுகூலம் தரக்கூடிய வகையில அமைஞ்சிருக்குங்க. மேலும் thulam rasi விசாகம் 1, 2 மற்றும் 3ஆம் பாதங்கள்ல இருக்கக்கூடியவர்களாக இருந்தீங்கன்னா நீங்க வீடியோக்கு கீழே எஸ் அப்படின்னு டைப் பண்ணுங்க.
உறவினர்களுடன் கருத்து பரிமாற்றங்கள் செய்யும் போது மிகுந்த எச்சரிக்கை தேவைங்க. முயற்சிகளில் தடைகள் வந்தாலுமே அதையெல்லாம் முறியடித்து வெற்றி பாதையில பயணிப்பீர்கள். அந்த அளவிற்கு தற்போது நிலைமை சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. தாய் வழி உறவினர்களுடன் சின்ன சின்ன கருத்து மோதல்கள் வரலாம் என்பதால கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க. எந்தவித பிரச்சனைகளும் வரக்கூடாது அப்படின்னு நினைச்சிங்கன்னா சில இடங்களில் விட்டு கொடுத்து அனுசரணையாக நடந்துக்கோங்க. மேலும் விநாயகர் சதுர்த்திக்கு பிறகு உங்களுக்கான அதிர்ஷ்ட கிழமைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமை, புதன்கிழமை மற்றும் வெள்ளிக்கிழமை. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா வளர்பிறையில் வரக்கூடிய நாட்களாக பார்த்துக்கோங்க. அதே போல் தேய்பிறை நாட்கள்னு பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமை மற்றும் வியாழக்கிழமை பார்த்தீங்கன்னா சிறப்பாக இருக்குங்க. அதனைத் தொடர்ந்து விநாயகரை மனதார வழிபாடு செய்துக்கோங்க. thulam rasi நேயர்களுக்கு நல்லது முழுமையாக நடக்கும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.